எப்படின்னா, ஆம்பல் மலர் சாயந்தரத்தில் தான் மலரும். அதே மாதிரி ஒரு மாலை பொழுதுல நமக்கு ஆஸ்டின் ஆம்பல் மலர். ஆம்பல் என்ற பெயரை மகாலட்சுமி அவர்கள் எப்படி தேர்வு செய்தாங்கிறது அவங்க நிறைய சொல்லிட்டாங்க. அந்த ஆசிரியர் உரையிலையும் எழுதியிருக்காங்க, ரொம்ப அழகாக எழுதியிருப்பாங்க. அது இதழ் ஆசிரியர் என்பது எளிய பொறுப்பு அல்ல. ஆம்பல் இதழுக்காக கதைகள், கட்டுரைகள், கவிதைகள், ஓவியங்கள் எல்லாமே அவங்க சொன்னாங்க. இது ஒவ்வொன்றுக்குமே வந்து அவங்க எவ்வளோ தூரம் வந்து முனைப்பாக வந்து செயல்பட்டாங்கிறத நான் வந்து ஒரு இப்போ தான் அவங்க நேரில் பார்க்குறேன். ஃபோன்லேயே எனக்கு தெரியும் அவங்க எவ்வளோ தூரம் இதுக்கு பின்னாடி மெனக்கெட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. மிகப்பெரிய பணி அது. ஆம்பல் இதழ் என்னோட கதைக்கும் வந்து வாய்ப்பு கொடுத்ததுக்கு முதல்ல நன்றி austin tamil சங்கத்துக்கு. நிறைய வளரும் எழுத்தாளர்களுக்கு எது பெரிய மகிழ்ச்சின்னாக்கா, இந்த எழுத்தை வந்து எழுதி பார்க்குறது ஒரு மகிழ்ச்சி. அதே நேரத்தில் அதை அச்சில் பார்க்குறது பெரிய மகிழ்ச்சி. அந்த பெரிய மகிழ்ச்சியை தான் இப்போ இந்த ஆஸ்டின் ஆம்பல் நிறைய செஞ்சுருக்கீங்க. ஒரு கவிஞன் எழுதுறான், கவிஞனின் அச்சேரா கவிதை பசியாரா பச்சிளம் குழந்தை அப்படின்னு. ஆனால் இந்த கவிதைக்கு மட்டுமல்ல, இது வந்து கட்டுரை, கவிதை எல்லாத்துக்குமே பொருந்தும். அந்த வகையில் நிறைய எழுத்துக்களின் பசியாற்றி இருக்கிறது இந்த ஆஸ்டின் ஆம்பல். இன்னும் பசியாற்ற காத்திருக்கின்றது. ஒரு எழுத்தாளன் அதான் அதிகப்படியான ஆசை எதுன்னாக்க அவனோட எழுத்தை எழுதி பார்க்கறது தான். அதுதான் பெரிய அங்கீகாரம், அது ஒரு பாராட்டு. அந்த பாராட்டு இல்லைன்னு சொன்னால் அவனால் அடுத்த ஒரு முன்னேற்றத்துக்கு போக முடியாது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, கீரா உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், கி. ராஜநாராயணன் சொல்லிட்டு தன்னோட கோபாலபுரத்து மக்கள் என்ற புதினத்துக்காக 1991 சாகித்ய அகாடமி வாங்கினவர். அவர் ஒரு முறை சொன்னது என்னென்னா, அவருக்கு ஒரு கதை கிடைக்குது. அந்த கதை படிக்கிறாரு. படித்து பார்த்தா அந்த கதை ரொம்ப வந்து சொல்லப்பட்ட விஷயம் வந்து ரொம்ப ஆழமாக இருக்குது, நல்லா வந்து மனசில் பதியுது. ஏறக்குறைய 2 ஆண்டுகளுக்கு பின்னாடி அந்த கதை அவருக்கு கிடைக்குது. இப்போ இந்த 2 ஆண்டுகளுக்கு அப்புறம் அவர் நிறைய எழுதியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீரா என்ன பண்ணுறாரு, போய் தேடி பார்க்குறாரு அவர் வேறு என்னென்ன எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் தேடும்போது அவருக்கு எதுவுமே கிடைக்கல. ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, அந்த எழுத்தாளரை அணுகிறார். நீங்கள் எழுதுனது இவ்வளோ அழகாக இருக்குது, திறம்பட எழுதியிருக்கீங்க, இதுக்கப்புறம் நீங்கள் எழுதுனதை கொடுங்க, நான் வாசித்து பார்க்கணும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த எழுத்தாளர் சொல்கிறாரு, இதுக்கப்புறம் நான் எதுவுமே எழுதலை அப்படின்னு. இந்த கீரா கேட்குறாரு, ஏன் அப்படின்னு ஆச்சரியமாக கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, உங்களை மாதிரி இது வரைக்கும் எனக்கு யாருமே அதை சொல்லலை அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ என்ன சொல்ல வரோம்னா, ஒரு எழுத்து கவனிக்கப்படாமல் போகும்போது அதனால் ஏற்படும் பின்தங்கிய நிலை என்பது எழுத்தாளனுக்கல்ல, சமுதாயத்துக்கு. பிரபஞ்சன் ஒரு மேடையில் சொன்னதா பவா சொல்கிறார், தனக்கு இந்த சமுதாயம் 2 வேளை உணவை உறுதிப்படுத்தி இருந்து போனால் நான் இன்னும் நிறைய எழுதியிருப்பேன் அப்படின்னு பிரபஞ்சன் கூறுறார். யோசித்து பார்க்க வேண்டும் நண்பர்களே, பிரபஞ்சன் இன்னும் அதிகமாக எழுதியிருந்தா அதனால் பலன் யாருக்குன்னா அந்த சமுதாயத்துக்கு தான். பிரபஞ்சனுக்கு எந்த விதமான நட்டமும் இல்லை.
எஸ்ரா அவர்களோட நிகழ்வு ஒன்று சொல்கிறேன். எஸ்ரா அவர்கள் பள்ளியில் படித்த நாட்களில் அவருடைய ஆசிரியர் கேட்டதாக எஸ்ரா பதில் சொல்வார். மாணவர்கள் ஒவ்வொருவரையும் கூப்பிட்டு அழைத்து நீ என்னவாக விரும்புகிறாய் என்று ஆசிரியர் கேட்கிறார். ஒவ்வொருவரும் நான் ஐஏஎஸ் ஆக வேண்டும், பைலட் ஆக வேண்டும், சயின்டிஸ்ட் ஆக வேண்டும், இப்படி ஒவ்வொருத்தன் சொல்கிறாங்க. இப்போ வந்து எஸ்ராட்ட கேட்குறாங்க. எஸ்ரா எந்திரிச்சோன்னு சொல்கிறாரு, நான் வந்து ஒரு எழுத்தாளர் ஆகணும் அப்படிங்கிறாரு. ஆசிரியர் கேட்குறாரு, அது சரி, நீ என்னவாக விரும்புகிறாய் அப்படின்றாரு. எஸ்ரா மறுபடியும் சொல்கிறாரு, அதான் சொன்னேனே நான் எழுத்தாளர் ஆகணும் அப்படிங்கிறாரு. இப்போ ஆசிரியர் மறுபடியும் கேட்குறாரு, எழுத்தாளர் சரி, அது உன்னோட விருப்பம், நீ சாப்பாட்டுக்கு என்ன தொழில் செய்வ அப்படின்னு கேட்குறாரு. எஸ்ரா மறுபடியும் சொல்கிறாரு, இப்போ இங்கே தான் இதை கவனிக்க வேண்டியது, நான் ஒரு எழுத்தாளனாகி இந்த சமூக நலனுக்காக எழுதுகிறேன், இந்த சமுதாயம் ஏன் என்னை கவனித்துக் கொள்ளக்கூடாது? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எஸ்ரா கேட்ட இந்த கேள்விக்கு பிரபஞ்சன் அன்னைக்கு கேட்ட கேள்வி தான் பதிலாக இருக்கும். மற்றபடி இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. ஆஸ்டின் தமிழ் சொந்தங்களுக்கு இந்த வேளையில் நான் விரும்பி கேட்டுக்கொள்வது ஒன்று, நீங்கள் தொடர்ந்து உங்கள் படைப்புகளை ஆஸ்டின் ஆம்பலுக்கு வழங்க வேண்டும். ஆஸ்டின் ஆம்பல் ஒவ்வொரு முறையும் உங்கள் எழுத்துக்களால் மனம் பெற்று மலர வேண்டும். குறிப்பாக எழுத்தாளர்களுக்கு ஒரு வேண்டுகோள், தன் எழுத்து ஊடகத்தில் வலம் வர வேண்டும் என்ற ஆவல் எவ்வளவு உள்ளதோ அதைவிட பன்மடங்கு தன் எழுத்து அர்த்தமுள்ள எழுத்துக்களாக இருக்க வேண்டும் என்பதிலும் இருக்க வேண்டும். அதற்கு ஒரே பதில், நிறைய வாசிக்க வேண்டும். பொதுவாக 100 பக்கங்கள் வாசித்தால் 5 பக்கங்கள் எழுதலாம். அதே மாதிரி நீங்கள் ஒரு பக்கம் எழுதணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 20 பக்கம் படிங்க, 25 பக்கம் படிங்க, படிச்சுட்டு மென்மேலும் எழுதுங்க. தொடர்ந்து உங்களின் பங்களிப்பை ஆஸ்டின் ஆம்பலுக்கு வழங்குங்கள். வாய்ப்பு.